அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை அதிசக்தி வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி விநாயகருக்கு இந்த இரண்டு பொருளை வாங்கி கொடுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு இரண்டு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். புதன்கிழமை விநாயகரை வழிபாடு செய்வதற்குரிய நாள். புதன் பகவான் புதன்கிழமை புதன் கிரகம் புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? விநாயகரையும் புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விநாயகருக்கு உகந்த நாள்லையே இந்த சங்கடகர சதுர்த்தி வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதிலேயும் ரேவதி நட்சத்திரத்துடன் கூடிய சங்கடகர சதுர்த்தி புதன்கிழமையோடு வருவது மிக மிக அரிதான ஒரு விஷயங்க. அதனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். புதன்கிழமை புத்திக்காரகன் விநாயகர் புத்திக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மாலை நேரங்களில் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுலேயுமே விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம் வழிபாடுகள் செய்யலாம். படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா புதன்கிழமை அன்று விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்ய சொல்லுங்கள். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் எவ்வளவு மந்த நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஏன்னா விநாயகர் தான் புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். கல்வி, ஞானம், அறிவு அனைத்தையும் தரக்கூடியவர் விநாயகர் பெருமான் தான். அதனால் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நிறைய வாழ்க்கையில் சங்கடங்களும் கஷ்டங்களும் நம்மளை துரத்திக்கிட்டே இருந்தாலும் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு இந்த இரண்டு பொருட்களை வாங்கி கொடுத்து விநாயகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். அதனால் கட்டாயம் நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும், எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் வேரோடு அறுக்கக்கூடியவர் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதில் நீங்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதிகாலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி தீபங்கள் ஏற்றி நீங்கள் எதற்காக விரதம் இருக்கிறீங்களோ அதை ஒரு சங்கல்பமாக விநாயகர் பெருமான் கிட்ட எடுத்துக்கோங்க. விரதம் மாலை வரைக்கும் நீங்கள் வெறும் உபவாசமாக இருக்க முடியும் அப்படின்னா இருந்துக்கோங்க. நாங்கள் மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறோம், எங்களால் விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு மாலை நேரத்தில் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். வீட்டில் இருந்தும் இந்த வழிபாடுகளை தாராளமாக நீங்கள் செய்யலாம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் இருந்தாலும் மஞ்சளில் ஒரு விநாயகரை பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை கழுவி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு வச்சு குங்குமம் வச்சு இரண்டு அருகம்புல் சாற்றி நீங்கள் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சு பூக்கள் எல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் நம்ம எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு தின்பண்டங்கள் நிறைய விநாயகருக்கு வச்சு வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி நெய்வேத்தியம் எது வேண்டுமானாலும் வைக்கலாம். சுண்டல், கொழுக்கட்டை, பொரி உருண்டை, கடலை உருண்டை, இப்படி உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணலாம். இல்லையா ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் வாங்கி கொடுத்து விநாயகரை வழிபாடு செய்யுங்க. எல்லா ஊர்கள்லையும் கண்டிப்பாக விநாயகர் கோவில் அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? வீதிக்கு வீதி முக்குக்கு முக்கு விநாயகர் கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் பச்சை நிற வஸ்திரம், ஏன்னா புதன்கிழமை புதன் பகவானுக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறது பச்சை நிறம். இந்த புதன் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னா விநாயகர் தான். புதன் பகவான் என்ன பண்ணுவாருன்னா, புதன் பகவான் புத்திக்காரகன். புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் யாரு? விநாயக பெருமான். அப்ப விநாயக பெருமானுக்கு நீங்க இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி நாட்டு சக்கரை உங்கள் வசதிக்கு ஏற்ப அரை கிலோ ஒரு கிலோ எது உங்களால் முடியுமோ அது இரண்டையும் பச்சை நிற வஸ்திரமும் நாட்டு சர்க்கரையும் வாங்கி கொண்டு போய் அங்கே விநாயகர் கோவிலில் நீங்கள் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வஸ்திரத்தை விநாயகருக்கு சாத்துவார். அந்த நாட்டு சர்க்கரையை நெய்வேத்தியம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளுவாங்க. இந்த மாதிரி புதன்கிழமையில ரேவதி நட்சத்திரத்தோடு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது மாதிரி வரக்கூடியது ரொம்ப அரிதாக தான் நம்மளுக்கு வரும். வரக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு இந்த பச்சை நிற வஸ்திரத்தையும் நாட்டு சர்க்கரையும் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் வேரோடு தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பச்சை நிற வஸ்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே காஸ்ட்லி எல்லாம் கிடையாதுங்க. நம்மளால் ஒரு இரநூறுபாயிலிருந்து நம்மளுக்கு இந்த வஸ்திரங்கள் கிடைக்கிது. நீங்கள் அப்படி கூட நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரையுமே உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாயிலேயே கிடைக்கிது.
எது உங்களுக்கு உங்கள் வசதிக்கு எதை வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுங்க. நல்லா வசதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நல்ல பச்சை நிறத்தில் பட்டு வஸ்திரங்கள் வாங்கி விநாயகருக்கு சாத்தலாம். நாட்டு சர்க்கரைகள் நிறைய வாங்கி கொடுங்க. இந்த நாட்டு சர்க்கரை எப்படி இனிப்பாக இருக்கிறதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைத்து உங்கள் வாழ்க்கை ரொம்பவுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இனிப்பான அந்த சுவை எப்படி நாம் ரொம்ப நல்லா இருக்குதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் நல்லபடியாக மாற்றி கொடுப்பவர் விநாயகர் பெருமான். கண்டிப்பாக நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று கட்டாயம் இதை செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி அன்று ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. முழு தேங்காய் தேங்காய் எடுத்து கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. ஒரே ஒரு தேங்காயை எடுத்துக்கோங்க. உங்கள் தலையை மூன்று முறை கிளாக் வைஸ்லையும் மூன்று முறை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் சுற்றி விநாயகர் பெருமானுக்கு தேங்காயை உடைச்சிருங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய தரித்திர நிலைகள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நிறைய பேருக்கு தடைகள்லாம் இருக்கும். அந்த தடைகளை நீக்கி உங்களுக்கு நல்ல அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானை நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி அன்று பச்சை நிற வஸ்திரமும் நாட்டு சர்க்கரையும் வாங்கி கொடுத்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.